பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மை அவர் நிழல்லே தங்கி இருக்க செய்கிறார். நீங்க இயேசு அழைக்கிறார் கேலண்டர்லயோ இல்ல வெப்சைட் ஆப் இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைய வாக்குத்தத்தம் அதில் போட்டிருக்கும். இன்றைய வாக்குத்தத்த வசனம் எரேமியா பதினேழு எட்டில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்படும் மரத்தை போல் இருப்பான். ஆம், ஆண்டவர் நம்மை அப்படிதான் இன்று வைக்க போகிறார். அவர் மீது நாட்டப்படும் ஒரு மனிதனாக ஆண்டவர் நிலை நிற்க செய்கிறார். அப்படி ஸ்ட்ராங்கா நிற்கும்படி செய்கிறார். அப்படிப்பட்ட மரம் செழிப்பாக இருக்கும். தண்ணீர்கள் அண்டையில ஒரு ஃபெர்டைல் சாயில்ல அது நாட்டப்பட்டிருக்கு. நிச்சயமாக அது நல்ல சத்துணவு பெற்று நிலை நிற்கும், பலத்த விதத்தில் நிலை நிற்கும். இந்த வசனத்துல நம்ம அப்படிப்பட்ட ஒரு மரமா இருக்கும் பொழுது என்ன நம் வாழ்க்கையில காணப்படுது என்று போட்டிருக்கு. கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடும் மரமாக இருக்கு. அப்படி நம் வேர்கள் எல்லாம் ஆண்டவருக்குள் பதிந்திருக்கும், அவர் சொல்லும் வார்த்தைக்குள் பதிந்திருக்கும், வழிகளுக்குள் பதிந்திருக்கும் ஒரு வேர்களாக இருக்கிறது. அப்போ ஃபவுண்டேஷன் அவர் மீது ஸ்ட்ராங்கா போடப்படும் பொழுது அந்த மரம் மேலே உயரமாக கனி கொடுக்கும் ஒரு மரமாக எக்காலத்திலும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், செழிக்கும். அப்படி நம் வாழ்க்கையை அவர் மீது வேர்கொள்ளும்படி செய்கிறார். அப்புறம் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்கும். நம்ம உஷ்ணத்துக்கு பயப்பட போவதில்லை. அப்படிப்பட்ட உஷ்ணமாகிய சூழ்நிலைகளுக்கு நம்ம பயந்து இருக்க மாட்டோம். நாம் எப்பொழுதும் ஒரு சமாதானத்தோடு ஆண்டவர் இருக்கும்படி அவர் மீது வேர்கொண்ட மரத்தை அவர் வைக்கிறார். அதே போல இலை எப்பொழுதும் பச்சையாக இருக்கும். எப்பொழுதும் ஒரே மாதிரிதான் நாம் செழிப்போடு காணப்படுவோம். நாம் அருமையான நாமத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து, அருமையான ஒரு ரூபத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம்மை மற்றவர்கள் முன் காணும்படி நிலை நிறுத்துவார். அப்படி நாம் மற்றவர்கள் முன் ஆண்டவர் விசேஷித்திருக்கும்படி செய்வார். நல்ல பேரை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அப்புறம் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான ஒரு மரத்தை போல் நாம் இருப்போம். என்ன காலமாக நமக்கு வெளியே ஆஹ் இருந்தாலும் நாமோ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் தொடர்ந்து கனி கொடுத்து கொண்டே இருப்போம். தொடர்ந்து நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். நாம மேலே உயர்ந்திருக்கும்படி செய்வார். அந்தந்த காலத்தில் நம்ம என்ன செய்து அதில் சிறக்க வேண்டுமோ, அதுல நாம் செழிக்க வேண்டுமோ, அதை தொடர்ந்து நமக்கு கொடுத்து செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி ஆண்டவர் வைப்பார். எங்க குடும்பத்துல அதை ஆண்டவர் எங்களை நடத்தும் விதத்துல பார்த்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அவரே நாம் வேறாக வைக்கும் பொழுது அந்த மரத்தை ஸ்ட்ராங்கா நிற்க செய்து தொடர்ந்து கனி கொடுக்கும்படி செய்வார். இந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோமா?
அன்புள்ள ஆண்டவரே, நீர் இன்று எங்களை அப்படிப்பட்ட ஒரு மரமா உம் மீது நாட்டப்பட ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர் சுவாமி. ஸ்தோத்திரம் சுவாமி, ஸ்தோத்திரம் அப்பா. எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் தேர்ந்தெடுத்திருக்கிறதுக்கு நன்றி ஆண்டவரே. அப்படி ஒரு பலத்த மரமாக எங்களை வையும் சுவாமி. உம் மீது வேர்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. உம் வேதத்தின் வார்த்தையின் மீது வேர்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. அன்று நீ சொல்லும் வார்த்தை நாங்கள் கேட்கும் பொழுதுதான் நாங்கள் எங்கள் வேர்கள் நிலையாய் நிற்கிறது, பலத்து இருக்கிறது சுவாமி. அப்பா, ஒரு நல்ல சாயில் மீது எங்கள் வேர்கள் நிற்கும்படி செய்யும். அப்படி உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்கும்படி பசி தாகத்தை தார். உம்முடைய வெளிப்பாடை ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்று அதை ஜெபித்து அதற்குள் பிரவேசிக்க எங்களுக்கு கிருபை தாரோ சுவாமி. ஆண்டவரே, அப்படி இருக்கும் பிள்ளைகளுக்கு எந்த பயமும் வராமல் அவர்கள் எப்பொழுதும் கனி கொடுக்கும், எக்காலத்திலும் கனி கொடுக்கும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களை எப்பொழுதும் அவர்கள் ஒவ்வொரு ஆஹ் வாழ்க்கையில நீர் அழைத்திருக்கிற கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் கனி கொடுக்க வையும், ஆசீர்வதியும் சுவாமி, ஆசீர்வதியும் அப்பா. அதில் அவர்கள் விசேஷித்திருக்கட்டும், அதில் ஆண்டவருடைய மகிமையுள்ள விதத்தில் கிரியை செய்யட்டும் சுவாமி, கிரியை செய்யட்டும் அப்பா. நீரே அவர்களை அப்படி பயன்படுத்தும் ராஜா. எல்லாரும் முன்னாடியும் ஆண்டவர் மீது வேர்கொண்ட பிள்ளையாய் அவர்கள் வெளிப்படுத்தப்படட்டும் சுவாமி, விசேஷித்து இருக்கட்டும் ராஜா. அப்படி ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.